வணக்கம் மாணவர்களே, இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க இருக்கும் பாடம் நேர்மறையும் எதிர்மறையும், சுக துக்கம். நம்மளோட மனசில் நேர்மறையான எண்ணங்களும் இருக்கும், எதிர்மறையான எண்ணங்களும் இருக்கும். அதுபோல தான் நம்மளோட வாழ்க்கையிலையும் சந்தோஷமும் இருக்கும், துன்பமும் இருக்கும். நம்ம பாடத்திற்கு போகலாம் மாணவர்களே. ஒரு மரத்தில் இரண்டு பறவைகள் வசித்து வருது. ஒரு பறவையோட பேர் இன்பா, இன்னொரு பறவையோட பெயர் துன்பா. ரெண்டு பறவையுமே இந்த மரத்தில் வசிச்சிட்டு வருதுங்க. இன்பா எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்கும். அது கிடைக்கிறத வச்சு சந்தோஷமாக வாழ்ந்துட்டு வருது. இன்பா என்ன பண்ணும்? காலையில் எழுந்து வயலுக்கு போகிறது, அங்கே இருக்கிற தானியங்களை கொத்தி சாப்பிட்றது, மறுபடியும் மாலையில் தன்னோட அலகுல புற்களை எடுத்துக்கொண்டு கூடு கட்டி வசித்து வந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்ச நாள்லேயே அழகான பாதுகாப்பான கூட்டை இன்பா பறவை கட்டி கொண்டது. இன்பா பறவைக்கு எதிர்மறையாக இருக்கிறது துன்பா பறவை. துன்பா எப்பொழுதும் வருத்தப்பட்டுகிட்டே இருக்கும். காலையில் சீக்கிரம் எழுவதில்லை, வெளியிலையும் போகிறதில்ல. மனிதனுக்கெல்லாம் கை கால்கள் இருக்குது, மிருகங்களுக்கும் பெரிய உடல் இருக்குது, பெரிய உடலுடைய பிராணிகளும் நிறைய இருக்குது. ஆனால் என்னையே இந்த கடவுள் இப்படி படைச்சாரு அப்படின்னுட்டு எப்போ பார்த்தாலும் வருத்தப்பட்டுகிட்டே இருக்குமா. அப்படியே கொஞ்ச நாள் போனது. இன்பா விடியற்காலை விழித்து சூரியனை பார்த்து மகிழ்ச்சி கொண்டது. மாலையில் களைத்து போன சூரியனிடமிருந்து விடைபெற்று தன்னோட கூட்டுக்கு போய் நல்லா தூங்குது. இன்பா கூட்டோட கிழக்கு புறத்தில் சன்னல் அமைச்சிக்கிச்சு. மேகம் செல்லும் பொழுது அதை பார்த்து ரொம்ப சந்தோஷமும் பட்டது. ஒரு நாள் புயல் காற்று வீசுது. இன்பா தன்னோட கூட்டை கருத்தும் கவனமுமாக கட்டியதால் அது வலிமையாக இருந்தது. அதனால் அந்த கூடு புயலுக்கு தப்பித்து விட்டது. இரண்டாவது பறவை துன்பா எந்த வேலையும் செய்யறதில்ல. மற்றவற்றை பார்த்து பொறாமை தான் பட்டுட்டு இருந்தது. அது அலட்சியமாக கூடு கட்டியதால் அந்த கூடு புயலில் பறந்து போய்விட்டது. இன்பாவின் கூட்டை பார்த்து துன்பா கீச் கீச் அப்படின்னு கத்த ஆரம்பிக்குது. நீ உள்ளே இருக்கிறியா அப்படின்னு கேட்குது. இருக்கிறேன், வெளியே யார் அது அப்படின்னுட்டு இன்பா கேட்குது. நான் தான் துன்பா, ஆபத்தில் இருக்கேன் அப்படின்னுட்டு துன்பா பறவை சொல்லுது. இன்பா துன்பாவை உள்ளே அழைக்குது. புயல் நின்னதுக்கு அப்புறம் துன்பா குறைகளை எல்லாம் சொல்லுது. கடவுள் உனக்கு எப்படிப்பட்ட கூட்டை கொடுத்துருக்கிறாரு, ஆனால் என் கூடு ஒரு நொடியில் புயலுக்கு அழிந்து போய்விட்டது அப்படின்னுட்டு துன்பா பறவை சொல்லுது. அதுக்கு இன்பா துன்பாவுக்கு புத்திமதி சொல்லுது. கடவுள் எனக்கு கொடுத்ததை தான் உனக்கும் கொடுத்துருக்கிறார். ஒரே விதமான நிறம், இறக்கை, அழகு, கால்கள் என்ன போல தான் நீயும் இருக்க. நீ மற்றவற்றை பார்த்து வருத்தமடைகிற, ஆனால் நான் எனக்கு கொடுத்ததை வச்சு நான் சந்தோஷமாக இருக்கேன். அதை சந்தோஷமாக நான் ஏற்றுக்கொண்டேன். எனது கூட்டை பலமாக நான் கட்டினேன். நீ பொறுமையோடு உன்னோட கூட்டை கவனமாக பலமாக நீ கட்டலை, அதனால தான் உன்னோட கூடு புயலுக்கு பறந்து விட்டது அப்படின்னுட்டு இன்பா துன்பாவுக்கு புத்திமதி சொல்லுது.
அந்த நாள்ல இருந்து துன்பா எது கிடைக்கிறதோ அதை வச்சு மகிழ்ச்சி அடையணும் அப்படின்னுட்டு தீர்மானிக்குது. முழு கவனத்தோட தன்னோட கூட்டை கட்டுது. சில நாட்களுக்கு பிறகு மறுபடியும் புயல் வந்தது. ஆனால் தனது கூட்டில் மறைந்து கொண்டது. புயல் முடிந்தவுடன் வெளியில் வந்தது. துன்பா பறவை கடவுளுக்கு நன்றி சொல்லுது. கடவுளே, அன்று வந்த புயல்ல என்னோட கூடு பறந்து விட்டது. இல்லைன்னா எனது துன்பம் எனக்கு புரிஞ்சிருக்கவே புரிஞ்சிருக்காது. இப்படி ஒரு கூடு நான் கட்டியிருக்கவே மாட்டேன் அப்படின்னுட்டு கடவுளுக்கு நன்றி சொல்லுது. துன்பா இன்பாவை வந்து தன்னோட தோழியாக ஏற்றுக்கொண்டது. இந்த பாடத்திற்கான பணித்தாள் இது. இதில் சில கேள்விகள் கேட்டிருக்கேன். அதற்கான பதிலை எழுதி நான்காம் வகுப்பு தமிழ் நாப்ஸ் குழுவிற்கு தினமும் மாலை ஆறு மணியிலிருந்து எட்டு மணிக்குள் அனுப்பி வைக்கவும். அடுத்த வகுப்பில் பார்க்கலாம். நன்றி.